மக்களை காப்பாற்றுவதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடி பூரம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளையல் காப்பு நடக்கும் நாள்தான் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் லக்ஷ்மியின் அம்சமாக மன தூய்மையின் வடிவமான ஆண்டாள் அவதரித்த தினம் ஆகும். ஆடி பூரம் அன்று வீட்டிலும் தீபம் ஏற்றி மனதார அம்பாளை வழிபட்டும் ஆண்டாள் திருவுருவ படங்களுக்கும் அம்பாள் படங்களுக்கும் வளையல் மாலை அணிவித்தும் அருகிலுள்ள அம்மன் திருக்கோவிலுக்கு சென்று நம்மால் முடிந்த வளையல்களை வாங்கி அம்மனுக்கு சாற்றி வழிபட்டால் குழந்தை பிறக்கும், குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். வெற்றிலைப்பாக்கு, தாம்பூலம், வளையல், கண்ணாடி, ரவிக்கை நம்மால் முடிந்ததை எந்த பொருள் எவையேனாக இருந்தாலும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் கொடுத்தால் சுபிட்சமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.